Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் ஆத்துமா திருப்தி அடையும். இன்றைய தியான வசனம் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கின்றேன் என்று திருவுளம்பற்றுகிறார். தியானம். மகா பராக்கிரமுள்ள ராஜா ஒருவன் ஒரு தேசத்தை நல்லாளுகை செய்து வந்தான். ஒரு நாள் அந்த ராஜாவானவன் ஒரு ஊருக்கு சென்ற வேளையிலே, தெருவோரமாக கூடி நின்ற அந்த ஊரின் குடிமக்கள், ராஜாவே நீர் வாழ்க என்று வாழ்த்தினார்கள். ஜனக்கூட்டத்தில் நின்ற குடியானவன் ஒருவனின் சின்ன மகனானவன் தன் தகப்பனை நோக்கி, அப்பா, மகா பராக்கிரமம் நிறைந்த ராஜாவானவர் நன்றாகவே வாழ்ந்து வருகின்றார். அப்படியானால் நாங்கள் ஏன் ராஜாவை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டான். அதற்கு தகப்பனானவர், மகனே, நாங்கள் வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் நீ சொன்ன பிரகாரமாக ராஜா சுகத்தோடு வாழ்ந்து நல்லாட்சி செய்கின்றார். அதற்கு தகப்பனானவர், மகனே, நாங்கள் வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் நீ சொன்ன பிரகாரமாகவே ராஜாவானவர் சுகத்தோடு வாழ்ந்து நல் ஆட்சி செய்கின்றார். ஆனால் நாங்கள் அவரை வாழ்த்தும் போது அவர் எங்களுடைய ராஜா என்றும் அவருடைய நல்ல ஆளுகையை ஏற்றுக்கொண்டு அந்த ஆளுகையை எங்கள் வாழ்க்கையில் அறிக்கை செய்கின்றோம். அவருடைய நல்ல ஆளுகையினால் எங்களுக்கு சமாதானமான வாழ்வு உண்டாயிருக்கின்றது என்று கூறினார். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டு பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் பராக்கிரமும் ஆளுகையும் காலத்தாலும் பெலத்தாலும் மட்டுப்படுத்தப்பட்டவைகள். அவைகளுக்கு ஒரு தொடக்கமும் முடிவும் உண்டு. ஆனால் பரமண்டலத்திலே வீற்றிருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய ஆளுகை காலத்தை கடந்தது. அவர் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அவருடைய சர்வ வல்லமை நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது. அவருடைய பரிசுத்தம் அவருடைய சுபாவம். அவருடைய பரிசுத்தத்துக்கு முன் தீமை நிலை நிற்பதில்லை. மனிதர்கள் அவருடைய நாமத்தை பரிசுத்தம் என்று வாழ்த்தினாலும் வாழ்த்தாவிட்டாலும் அவருடைய பரிசுத்தம் ஒருபோதும் மாறிப்போவதில்லை. நிகரற்ற தேவன் குறைவுபடுவதும் இல்லை. ஆனால் நாம் அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று வாழ்த்தும் போது அவருடைய சர்வ வல்லமை நிறைந்த அவரையும் அவருடைய பரிசுத்த ஆளுகையையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்கின்றோம். அவருடைய பரிசுத்தத்துக்கும் கர்த்தத்துவத்துக்கும் முன்பாக எந்த ஆளுகையும் எதிர்க்கும் சக்திகளும் நிலை நிற்பதில்லை. அவருடைய பரிசுத்த பிரசன்னத்திலே மாத்திரம் நம்முடைய ஆத்துமா திருப்தியை கண்டடைகின்றது. ஜெபம் செய்வோம்.
பரமண்டலங்களே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திலே மாத்திரமே என் ஆத்துமா நிறைவடையும். உம்மிடத்தில் சேரும்படியான பாக்கியத்தை தந்ததற்காக நன்றி. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.